வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் டிவியில் neeya naana அப்படிங்கிற ஃபேமஸான ஷோ இருக்குல்ல, கோபிநாத் வந்து தொகுத்து வழங்குவார். அதே மாதிரி நீங்கள் ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா tamila tamila அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து நடக்கும். இந்த ஷோ குறித்து தான் இப்போ வந்து ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. இந்த கேள்வி நம்பகத்தன்மை குறித்து ஸ்கிரிப்டடா, நீயா நானாவும் ஸ்கிரிப்டடா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா மாமனார் சண்டை போடும் மாமனார் மாமியார் அப்படிங்கிற தலைப்பில் விவாதம் நடந்திருக்கு. இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வசிக்க விரும்பும் பெற்றோர்கள் அவர்களை நகரத்திற்கு நகர்த்த முயலும் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடந்திருக்கு. ஒரு டிவியில் என்ன சண்டை போடும் மாமனார் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வசிக்க விரும்பும் பெற்றோர்கள் அவர்களை நகரத்திற்கு நகர்த்த முயலும் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ நடந்திருக்கு. ஒரு ஜோடி, ஒரு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இதுலையும் கலந்துக்கிறாங்க, விஜய் டிவியுடைய நீயா நானாலையும் கலந்துக்கிறாங்க. அதே ஜோடி ஜீ தமிழில் இருக்கக்கூடிய தமிழா தமிழாலையும் கலந்துக்கிறாங்க. ஒரு ஜோடி எத்தனை சேனலில் வேணாலும் கலந்துக்கலாம், நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, ஒரே நாளில் டெலிகாஸ்டான இந்த ரெண்டு சேனலில் வந்த இந்த ஷோலையும் இந்த ஒரு ஜோடி முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு சேனலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அந்த ஐயா வந்து வேலை பார்க்குறதாகவும், அந்த அம்மா பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் பையனோட 5 வருஷம் இருப்பதாகவும், இதனால இவங்க ரெண்டு பேருக்கு இடையே சண்டை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனலில் பேசுகிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஹஸ்பண்ட் வந்து வேலை பார்க்குறதாகவும், இவங்க பார்த்தீங்கன்னா சென்னையில் பையனோட 5 வருஷம் வந்து இருக்காங்க பையன் வீட்டில் அப்படின்னும் ஒரு ஷோவில் வந்து பேசுகிறாங்க. அதே ஜோடி அதே நாளில் இன்னொரு சேனலில் பார்த்தீங்கன்னா 10 வருடமாக சென்னையில் இந்த ரெண்டு பேரும், இந்த பேர் வந்து பையன் வீட்டில் 10 வருடமாக இருக்கிறதாகவும், சிதம்பரத்திற்கு, அவங்களுடைய ஊர் சிதம்பரம், சிதம்பரத்திற்கு வர துடியாய் துடிப்பதாகவும் அந்த ஷோவில் பேசுகிறாங்க. அப்போ ஒரே ஜோடி ஒரே நாளில் ரெண்டு சேனலில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஷோவில் ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிதம்பரத்தில் இருக்கிறாரு, மனைவி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இன்னொரு ஷோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சென்னையில் வந்து இருக்காங்க, சிதம்பரத்திற்கு வர துடியாய் துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. அப்போ இதுலேருந்தே இது மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் ஸ்கிரிப்டடா, முன்கூட்டியே ரிஹர்சல், என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்னு ரிஹர்சல் ஏதாவது செய்யப்பட்டு இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுந்திருக்கு. neeya naana, tamila tamila போன்ற ஷோவுடைய நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் இப்போ உருவாயிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வடிவேல் படத்தில் வந்து கிணத்த காணோம் அப்படிங்கிற ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி 146 வீடுகளே காணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை பஞ்சாயத்து ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னா, பிரைம் மினிஸ்டருடைய வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் இருக்குல்ல, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம். மத்திய அரசாங்கம் ஃபண்டு கொடுப்பாங்க. இங்கே மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டை எடுத்து வீடு கட்டி கொடுப்பாங்க. இதுதான் நடக்குது.
இப்போ என்ன விஷயம்னா, நாகப்பட்டினத்தில் நாகையில் 146 வீடுகளை கட்டாமையே பயனாளிகளுடைய பேரில் அதிகாரிகள் பல கோடி ரூபாய் மோசடி வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற புகார் வந்திருக்கு. 146 வீடுகள் கட்டாமையே கட்டினதாக சொல்லி பல கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற புகார் முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த விவகாரத்தில் சோதனை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. தொடர்ந்து மக்களுடைய விருப்பம் என்னன்னா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை மத்திய அரசாங்கமே டைரக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும். இப்போ பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குன்னா அந்த திட்டத்துக்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குறாங்க. நிதி கொடுக்கறதோட அவங்களுடைய வேலை முடியுது. மாநில அரசாங்கம் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அதிகாரியை வந்து போட்டு அந்த அதிகாரிகள் வந்து அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வாங்கி அதுக்கு வந்து அந்த பணத்தை வந்து சாங்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் அந்த அதிகாரி வந்து பண்ணுவார். இது மாதிரி இல்லாமல் மத்திய அரசாங்கமே டைரக்டாக இன்வால்வ் ஆகி அந்த திட்டத்தை வந்து செயல்முறைப்படுத்தினா பிரச்சனைகள் ஊழல் நடக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு அமையும் அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் நம்ம கான்ஸ்டிடியூஷனில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு மாநில அரசு, சென்ட்ரல் லிஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜெக்டாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோமா. அதனால மத்திய அரசாங்கம் இன்வால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை வந்து தடுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சொல்யூஷன், மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சியுடைய ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா அது பெனிஃபிட்டாக இருக்கும். ஊழல்லாம் நடக்காமல் அந்த பயனாளிகளுக்கு சேர வேண்டிய அந்த திட்டம் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சி மாநிலத்திலேயே ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா இதான் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் 146 வீடுகள் கட்டாமையே கட்டினதாக சொல்லி ஒரு பெரிய மோசடி வந்து நடந்திருக்கு. இதை லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரணை நடத்தி இருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்து தகவல். இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய IT wing கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த IT wing நிர்வாகிகள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்திருக்காரு. அந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல 10 விழுக்காடு நம்மளுடைய வாக்குகளை இழந்துட்டோம், நம்மளுடைய 10% ஓட்ஸை வந்து நம்ம இழந்துட்டோம், நம்ம இழந்த அந்த 10% வாக்குகளை நம்ம திரும்பி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு IT wing கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், அந்த கூட்டத்தில் KP Munusamy என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, பாஜக எடுத்துக்குவோம், பாஜக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களே இல்லை, 100 பேர் கூட இல்லை, ஆனால் ஐடி விங்கை பயன்படுத்தி என்னமோ பெரிய கட்சி மாதிரி அவங்க பாருங்க பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க, அது மாதிரி நம்ம பில்டப் கொடுக்காம நம்ம தீவிரமாக களப்பணியாற்றி நம்ம இழந்த வாக்குகளை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு KP Munusamy அவர்கள் பேசியிருக்காரு. பாஜகவுக்கு 10 பேர் தான் இருக்காங்க, 100 பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகளை இந்த 2024 வாங்கியிருக்காங்க, 11 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி பாஜக, சிங்கிள் டிஜிட் பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ டபுள் டிஜிட்டை வந்து தாண்டி இருக்காங்க. அண்ணாமலை லண்டன்ல இருந்து திரும்பி வந்த பிறகு இந்த ஓட் பர்சன்டேஜ் இன்னும் பாஜகவுடைய வாக்கு வங்கி இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும், எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. அதிமுக பாஜக இடையே ஒரு டிபேட் நடக்குது. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.